இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று சென்னையில் அன்புமணி அவர்கள் அவருடைய இயக்கத்தை சார்ந்த மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் அடங்கிய நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது கடும் கோபத்தில் கொந்தளித்திருக்கிறார். இதுவரை அன்புமணி என்றால் டீசன்ட் டெவலப்மெண்ட் என்றுதான் நாம் பேசி இருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அவரோடு இருந்த காலத்தில் அதைத்தான் நாமும் வலியுறுத்தி பேசியிருக்கிறோம். ஆனால் நேற்று பேசிய அன்புமணி அவர்கள், என்னுடைய தந்தைக்கு ஏதேனும் நிகழ்ந்தால் நான் பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க மாட்டேன், வேறு மாதிரி இருக்கும் என்று மிரட்டுகின்ற தொனியில் பேசியிருக்கிறார். இன்னொன்றை கேட்டிருக்கிறார், என்னுடைய தந்தை என்ன எக்ஸிபிஷனா, வருவோர் போவோர் எல்லாம் வந்து பார்த்துவிட்டு செல்வதற்கு? அவருக்கு தொடையில் அறுவை சிகிச்சை செய்து ஆஞ்சியோகிராம் செய்யப்பட்டிருக்கிறது, இப்படித்தான் எல்லோரும் போய் பார்ப்பார்களா என்று பேசியிருக்கிறார். இதில் அன்புமணி அவர்கள் என்ன டீசெண்டை கடைபிடித்தார் என்று தெரியாமல் தான் நானும் தத்தளித்துக் கொண்டிருக்கிறேன். இன்னொன்றை சொல்லியிருக்கிறார், ஒவ்வொருவருக்கும் போன் செய்து ஒவ்வொருவரையும் தொலைபேசியில் அழைத்து வந்து மருத்துவர் ஐயாவை பார்த்துவிட்டு போங்கள், பார்த்துவிட்டு போங்கள் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன எக்ஸிபிஷனா? என்னுடைய தந்தைக்கு ஏதேனும் நடந்தால் தொலைத்து விடுவேன் என்று பேசியிருக்கிறார். ஏன் இவ்வளவு கோபப்படுவதற்கு என்ன காரணம்? இவ்வளவு கோபப்படுவதற்கு ஏதேனும் நியாயமான காரணம் உண்டா என்று பார்த்தால் எதுவும் இல்லை. யாரோ அன்புமணி அவர்களை தூண்டி விடுகிறார்கள். அன்புமணி அவர்களுக்கு இல்லாத தவறான தகவல்களை கொடுக்கிறார்கள். ஆகவே அவர் கோபப்படுகிறார், ஆவேசப்படுகிறார் என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. இத்தனை தலைவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் மருத்துவர் ஐயா அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பொழுது, மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டையன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன், திரைப்பட இயக்குநர்கள் சீமான், சேரன், இன்னும் எத்தனையோ முக்கிய பிரமுகர்கள், சைதை துரைசாமி, இப்படி பலரும் போய் மருத்துவர் ஐயாவை பார்த்து ஆறுதல் கூறிவிட்டு வந்தார்கள். இது என்னவென்று கேட்டால், இது தமிழர்களுக்கே உள்ள மாண்பு, இது தமிழர்களுக்கே இருக்கின்ற ஒரு மிகச்சிறந்த கலாச்சாரம். ஒரு திரைப்படத்தில் ஒரு பாட்டு வருமே, ஒற்றை கண்ணில் நீர் வடிந்தால் பத்து கண்ணில் நீர் வடியும் என்று ஒரு பாட்டு இருக்கிறது.
அதை போல தமிழகத்தின் மூத்த தலைவர், ஒரு சமூக நீதி போராளி, தொடர்ந்து மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு எண்பத்தேழு வயதிலும் போராடி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர், அவர் உடல்நலம் சரியில்லை என்று மருத்துவமனையில் இருக்கிறார், அவரை போய் பார்க்க வேண்டும் என்று அவர்களாகவே வருகிறார்கள். தமிழருடைய பண்பாட்டின் அடிப்படையில், தமிழர்கள் வளர்த்த ஆண்டாண்டு காலமாக உருவாக்கிய கலாச்சாரத்தின் அடிப்படையில் மருத்துவர் ஐயா அவர்களை காண வருகிறார்கள். அது மட்டுமல்ல, இத்தனை தலைவர்களும் மருத்துவர் ஐயாவை காண வந்ததற்கு மிக முக்கிய காரணம் என்னவென்று கேட்டால், அன்று காலையில் அன்புமணி அவர்கள் அப்போலோ மருத்துவமனைக்கு வருகிறார். மருத்துவமனையில் வந்து அவர் ஐயாவை பார்க்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. அப்படித்தான் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் பார்க்கவில்லை என்று நான் சொன்னால், நீ பாத்தியா, உனக்கு தெரியுமா, நீ தான் அங்க போனியா என்றெல்லாம் சிலர் வேண்டுமென்றே கேள்வி கேட்பார்கள். டீசன்ட் டெவலப்மெண்ட் பாலிசியை வளர்க்க வேண்டும் என்று நினைக்கின்ற அன்புமணியின் பின்னால் இன்றைக்கு பலர் அருவருக்கத்தக்க ஆபாசமான கருத்துக்களைத்தான் முகநூல் பக்கங்களில், சமூக வலைதளங்களில் பதிவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது இன்றைக்கு சமூக வலைதளங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. அது ஒரு புறம். நான் இப்பொழுது அதற்குள் வர விரும்பவில்லை. அன்று காலை மருத்துவர் ஐயா அவர்களை பார்ப்பதற்காக அன்புமணி அப்போலோ மருத்துவமனைக்கு போனார். போய்விட்டு வெளியே வந்து அன்புமணி தான் பேட்டி கொடுத்தார். அந்த மருத்துவமனையில் என்ன நடந்தது, அவர் யாரை பார்த்தார், யாரை பார்க்கவில்லை என்பதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அவர்தான் சொன்னார், மருத்துவர் ஐயா அவர்கள் ஐசியு யூனிட்டில் இருக்கிறார், அவருக்கு ஆஞ்சியோகிராம் பரிசோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஆகவே இப்பொழுது அவரை பார்க்க முடியாது என்று சொல்லிவிட்டு அவர் மதுரையில் நடந்த நிகழ்ச்சிக்கு போய்விட்டார். மதுரையில் அவர் நடத்திய நூறு நாள் நடைப்பயண திட்டத்தில் கலந்து கொள்வதற்கு சென்று விட்டார். அன்புமணி அவர்களே ஐயா அவர்களுக்கு ஆஞ்சியோகிராம் மருத்துவம் நடைபெற்றது, ஐயா அவர்களுக்கு ஆஞ்சியோகிராம் சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னதை கேள்விப்பட்டதற்கு பிறகுதான் அத்தனை தலைவர்களும் மருத்துவமனைக்கு வருகிறார்கள். யாரும் எந்த தலைவருக்கும் தகவல் கொடுத்து வாருங்கள், வந்து மருத்துவமனையில் பாருங்கள் என்று கேட்கவில்லை. மருத்துவர் ஐயாவின் மீது கொண்ட பற்று, அவர் மீது இருந்த பாசம், அவர் மீது இருந்த மரியாதை, இவை எல்லாவற்றிற்கும் மேலாக தமிழினம் ஆண்டாண்டு காலமாக காத்து கொண்டிருக்கின்ற அரசியல் நாகரீகம், இவற்றின் அடிப்படையில் தான் மருத்துவர் ஐயா அவர்களை அத்தனை தலைவர்களும் காண வந்தார்கள், ஐயாவிடம் நலம் விசாரிக்க வந்தார்கள். ஆனால் அன்புமணி பேசிய பேச்சுத்தான் இன்றைக்கு தமிழக அரசியலில் நாகரீகம் இல்லாத பேச்சோ என்று அனைவரும் சந்தேகப்படக்கூடிய அளவில் இருக்கிறது. இத்தனை தலைவர்கள் வந்து பார்த்தார்கள். அவர்களுக்கு அன்புமணி அவர்கள் உள்ளபடியே நன்றி சொல்லி இருக்க வேண்டும்.
என்னுடைய தந்தையை, பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனரை, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரை இத்தனை தலைவர்களும் பாசத்தோடு அன்போடு வந்து பார்த்து நலம் விசாரித்தார்கள், அவர்களுக்கு நன்றி என்று அன்புமணி அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் அவர் இன்றைக்கு தமிழக மக்கள் மத்தியில், மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியில் மிகவும் உயர்ந்த இடத்தில் வைத்து போற்றப்பட்டிருப்பார். ஆனால் என்னுடைய தந்தை என்ன எக்ஸிபிஷனா என்று அவர் கேட்டது அரசியல் நாகரிகம் இல்லாத பேச்சோ என்று பலரும் சந்தேகப்படுகிறார்கள். மருத்துவர் ஐயாவை போய் பார்த்தவர்கள்லாம் கூட சற்று அதிர்ச்சி அடைந்திருப்பார்கள். என்ன அன்புமணி இப்படி பேசிவிட்டார்? அவர் டீசன்ட் டெவலப்மெண்ட் என்ற அரசியல் பாலிசிக்கு சொந்தக்காரர், டீசன்ட் டெவலப்மெண்டை முன்னெடுக்கின்ற ஒரு தலைவர் என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தோம். இவர் என்ன திடீரென்று இப்படி பேசிவிட்டார், தொலைத்து விடுவேன் என்று பேசுகிறார், இது அன்புமணிக்கு அழகா என்று பலர் இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கவில்லை. இத்தனை தலைவர்களும் மருத்துவமனைக்கு வந்ததுக்கு காரணமே அன்புமணி அவர்கள் கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் தான், அன்புமணி கொடுத்த அந்த விளக்கம் தான். மருத்துவர் ஐயா அவர்களுக்கு ஆஞ்சியோகிராம் மருத்துவ பரிசோதனை நடைபெறுகிறது என்று அன்புமணி அவர்கள் கொடு பேட்டி கொடுத்ததற்கு பிறகுதான் அத்தனை தலைவர்களும் வந்தார்கள். உள்ளபடியே அன்புமணி அவர்கள் தொலைத்து விடுவேன், ஒழித்து விடுவேன் என்று பேசுவது ஒரு அறிவார்ந்த தலைவருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஒரு ஐந்தாண்டு கால மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து உயரிய செயல்களை எல்லாம் செய்த ஒரு முன்னாள் அமைச்சருக்கு, ஐக்கிய நாடுகள் சபையின் சுகாதாரத்துறை அமைச்சர்கள் மாநாட்டை நடத்திய அன்புமணி அவர்களுக்கு இப்படிப்பட்ட பேச்சுக்கள் அழகா என்று அன்புமணி அவர்களே தன்னை பற்றி சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய இடத்தில்தான் இன்றைக்கு இருக்கிறார். எப்படி இருந்தாலும் இது அன்புமணி அவருடைய உள்ளத்திலிருந்து வந்த பேச்சாக இருக்காது. அன்புமணி அவர்களை யாரோ தவறாக வழிகாட்டி, யாரோ தவறாக உசுப்பேற்றி கொண்டிருக்கிறார்கள். அன்புமணி அவர்களை தவறாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு தவறான போதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அன்புமணி அவர்களை அரசியல் அரங்கத்தில் அவமானப்படுத்த வேண்டும் என்று அவரை சுற்றி இருக்கின்ற ஒரு கூட்டம் திட்டமிட்டு செயலாற்றி கொண்டிருக்கிறது என்ற சந்தேகம்தான் இன்றைக்கு தமிழக மக்கள் மத்தியிலே வலுத்து கொண்டிருக்கிறது என கூறிக்கொண்டு, அன்புமணி அவர்கள் ஒரு நல்ல அரசியல் ஆலோசகரை, நல்ல அரசியல் தெரிந்தவரை, அரசியல் நாகரீகம் தெரிந்தவரை, அரசியல் ராஜதந்திரம் தெரிந்தவரை, அரசியலில் மக்களுடைய நாடி துடிப்பை தெரிந்தவரை, அரசியல் கள நிலவரம் தெரிந்தவர்களை உடன் வைத்துக் கொண்டால் அவருடைய அரசியல் எதிர்காலமும் சிறப்பாக இருக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியின் எதிர்காலமும் சிறப்பாக இருக்கும். இல்லையேல் அவருடைய அரசியல் எதிர்காலமும் மங்கிவிடும், பாட்டாளி மக்கள் கட்சியின் எதிர்காலமும் மோசமான நிலைக்கு சென்றுவிடும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.